பலவீனமான மனிதர்களுக்கு எதிரான வன்முறைகளும் மனித உரிமை மீறல்களும் மனுக்குலத்தின் துயரம் நிறைந்த அவமானமாக காணப்படுவதுடன் மனிதர்களை ஒருபோதும் சேதப்படுத்தப்படும் அல்லது விற்கப்படும் பொருளாக கருதக்கூடாதெனவும் ஐநாவிற்கான திருப்பீட பிரதிநிதி பேராயர் கப்ரியேலே காச்சா அவர்கள் தனது செய்தியொன்றில் தெரிவித்துள்ளார். இருபத்தி இரண்டாம் திகதி கடந்த வியாழக்கிழமை அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் நியூயார்க்கில் நடைபெற்ற ஆயுத மோதலில் பொதுமக்களின் பாதுகாப்பு குறித்த மாநாட்டில் மேற்கண்டவாறு தெரிவித்த பேராயர் அவர்கள், பெண்கள், குழந்தைகள், மனிதாபிமான பணியாளர்கள் உட்பட பொதுமக்களை திட்டமிட்ட முறையில் குறிவைத்து தாக்குதல் நடாத்துதல், மருத்துவமனைகள், பள்ளிகள் மற்றும் வழிபாட்டு தலங்கள் போன்ற அடிப்படை உட்கட்டமைப்பை அளித்து அவசர தேவையில் உள்ளவர்களுக்கு மனிதாபிமான உதவிகளை மறுத்தல் ஆகியவை மிகுந்த வருத்தத்தையும் கவலையையும் ஏற்படுத்தக்கூடியதெனவும் எடுத்துரைத்துள்ளார். இராணுவ நோக்கங்களுக்காக வளர்ந்து வரும் புதிய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது ஆழ்ந்த கவலை அளிக்கிறது என தெரிவித்த பேராயர் அவர்கள், குறிப்பாக பொதுமக்களுக்கு தீங்கு விளைவிக்கும் இடங்களில் இத்தகைய தொழில்நுட்பங்களை பயன்படுத்துவது சிக்கலான சட்ட நெறிமுறை மற்றும் மனிதாபிமான கவலைகளை எழுப்புகிறது எனவும் குறிப்பிட்டுள்ளார். பேராயுதங்கள், கண்ணிவெடிகள் மற்றும் வெடிமருந்து பயன்பாட்டை நிறுத்துதல் மற்றும் மக்கள் செறிவாக வாழும் பகுதிகளில் வெடிக்கும் ஆயுதங்களை தடை செய்தல் போன்ற மக்களை பாதுகாக்கும் அவசியமான விடயங்களை திருப்பிடம் வலியுறுத்துவதாகவும் தனது செய்தியில் பேராயர் அவர்கள் மேலும் தெரிவித்துள்ளார்.